Friends, welcome to Chija's Kitchen. இன்றைக்கி நெல்லிக்காய் குல்கந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த நெல்லிக்காயை நம்ம இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி புட்டு தேய்க்கிற தட்டில் சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய இதில் எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சின்ன இதுலேயும் நாம் துருவி எடுத்துக்கலாம். இப்போ இந்த நெல்லிக்காய் ஃபுல்லாக நாம் துருவி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது சின்ன புட்டரிப்பில் துருவி எடுத்தது, இது பெரிய புட்டரிப்பில் துருவி எடுத்தது. உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அந்த இதில் நீங்கள் துருவி எடுத்துக்கோங்க. எல்லா நெல்லிக்காயும் துருவி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு கடாயில் சேர்த்து நல்லா வதக்கி எடுக்கலாம். இந்த மாதிரி கடாயில் போட்டு வதக்கிக்கலாம். இந்த நெல்லிக்காயிலே கொஞ்சம் தண்ணி சத்து இருக்கும். நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காய் ஓரளவுக்கு வெந்து வந்துட்டு இப்போ நாம் இது கூட நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறோம். நான் ஒரு முந்நூற்றம்பது கிராம் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அந்த இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் இருந்தீங்கன்னா அதை நல்லா வடிகட்டிட்டு காய்ச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லை தூசி இல்லாத வெல்லம் அப்படின்னா அப்படியே நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த நாட்டு சர்க்கரை சேர்த்தோன்னே இந்த நெல்லிக்காயோடு சேர்ந்து தண்ணியாக வரும். அதனால் பயப்பட வேண்டாம். நாம் இதை கிளறி கொடுக்க கொடுக்க அது நல்லா கெட்டியாகி வந்துடும். நாம் சேர்த்த நாட்டு சர்க்கரையெல்லாம் நல்லா உருகி வந்துட்டு இந்த உருகின தண்ணியெல்லாம் நல்லா கெட்டியாகிற வரைக்கும் நாம் இதை நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயும் ஸ்லோ ஃப்ளேம்லேயும் வச்சு வச்சு நீங்கள் மாற்றி மாற்றி எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, சீக்கிரம் கெட்டியாகி வேகாமல் நல்லாவே இருக்காது சாப்பிட்றதுக்கு. நமக்கு கொஞ்சம் தண்ணி வற்றி வந்திருக்கு. இன்னும் இதில் உள்ள எல்லா தண்ணியும் இந்த மாதிரி வற்றி வரணும். தண்ணி ஃபுல்லாக வற்றி வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இதை வச்சுட்டு நாம் இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது கம்ப்ளீட்டாக ஆறிட்டு நாம் நாலு ஸ்பூன் தேன் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேன் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். கண்டிப்பாக ஆறின பிறகு தான் நம்ம தேன் சேர்க்கணும். தேன் சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கூட கொஞ்சமாக பம்கின் சீட்ஸும் சன்ஃப்ளவர் சீட்ஸும் நான் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். சீட்ஸ்லாம் சேர்த்திங்கன்னா சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை இப்போ நாம் ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் கூட வச்சுக்கலாம், கெட்டு போகாமல் இருக்கும். டெய்லி ஒரு அரை ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் சுகர் சேர்த்து செய்யாதீங்க, அது நம்ம உடம்புக்கு நல்லதில்லை. இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் சேர்த்து செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு கிளாஸ் பாட்டில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, thank you. நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.